Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் முழுவதுமே ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மார்ச் மாதம் 31க்குள் சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த மார்ச் மாதம் முழுவதுமே சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை முதல்ல வாங்க பார்க்கலாம். தனவாக குடும்பஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என வலம் வருகிறார். ஸோ இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இப்படிதாங்க உங்களுக்கு கிரக நிலைகள் இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்களை பார்க்கும் பொழுது மார்ச் 4ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 9ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரம் ஆகிறார். அதே போல மார்ச் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மார்ச் 18ஆம் தேதி அன்று வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இந்த மாதிரி ஒரு சூழல தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் என்ன மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படிங்கிறத சிம்ம ராசி நேயர்கள் பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த மார்ச் மாதம் 31க்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் பொதுவாகவே எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நேயராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது வீண் அலைச்சல், காரிய தடை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் அகழலாம். சுக்கிரனால் தடை நீங்கி காரியங்கள் நடந்து முடியலாம். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி பார்த்தீங்கன்னா அனைத்துமே உங்களுக்கு கைகூடி நடக்கலாம். தேவையான வசதிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடி கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். சமூகத்தில் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா உயரலாம். உடல் சோர்வும் மன குழப்பமும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்கிடும். செலவுகள் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள் இருக்கலாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் நீங்க நினைத்தபடி நடக்கலாம். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக எதையும் செய்வது உங்களுக்கு அதீத நன்மையை தருங்க.
தேவையான பண உதவியும் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி காரியங்கள் முடியலாம். சக ஊழியர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா இருவரும் மனவிட்டு பேசுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை முதல்ல நீங்க தவிர்க்கலாம். இந்த மாதிரி நீங்க நடந்து கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா அக்கறை காட்டுவீர்கள். உறவினர் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்களாம். பணவரத்து உங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் கண்டிப்பா இருக்கலாம். மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா கைகூடி வரலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு அதீத கவனம் கண்டிப்பா அவசியம். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாளுவது உங்களுக்கு அவசியம். உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நீங்க அதை தீர ஆலோசித்து அதுல இருந்து நீங்க முடிவுகளை எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க தீர ஆலோசனை செய்யறதுனால மட்டுமே பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. பணவரத்து கண்டிப்பா சிம்ம ராசினியர்களுக்கு அதிகரிக்கும். காரிய தடங்கள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்களாம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பார்க்கும் பொழுது காரியங்கள் அனுகூலமாக ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய நபர்களின் நட்பு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நேரத்தில் சிம்ம ராசினியர்கள் முக்கியமா செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கவனமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் மட்டுமே உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, எங்கேயாவது வெளியில சென்றாலும் சரி, எல்லா விஷயத்திலும் சிம்ம ராசினியர்கள் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளும் நீங்க மேற்கொள்வீர்கள். சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஸோ மாணவர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய படிப்பில் கவனத்தை செலுத்தி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களும் நல்ல வாய்ப்புகளும் தேடி வரலாம். ஸோ இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரமா, உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நேரமா கண்டிப்பா இருக்கலாம். இந்த மார்ச் மாதம் மாணவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரமா கண்டிப்பா இருக்க போகுது. அதனால இந்த மார்ச் மாதம் மாணவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக மிகுந்த கவனத்துடன் உங்களுடைய கவனத்தை சிதறாமல் படிப்பில் மட்டுமே செலுத்தி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே மாணவர்களுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக சிம்மம் ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் குறையலாம். அதனால கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்லலாம். ஒருத்தர் அனுசரித்து போறதுனால கண்டிப்பா இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் குறையலாம். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் சிம்ம ராசினியர்களுக்கு ஏற்படலாம். இதனால இந்த மார்ச் மாதம் முழுவதுமே சிம்ம ராசினியர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துல முழு கவனத்தையும் நீங்க செலுத்தியே ஆகணும். ஏதாவது உங்களுக்கு உடல் ரீதியா சிறு தொந்தரவு ஏற்பட்டாலும் கூட நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு பெரிய அளவுல எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதே போல உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணியில் நிம்மதியற்ற ஒரு நிலை ஏற்படலாம். ஸோ மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். அடுத்ததாக சிம்மம் ராசியில பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளும் உங்களுக்கு தாமதம் ஆகலாம். தேவையற்ற பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பணவரவில் நெருக்கடிகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். அனைவரையும் அனுசரித்து செல்ல பழகிக் கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். அடுத்ததாக சிம்ம ராசியில உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகலாம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணியில் கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சமயோஜித புத்தியால் அனைத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு பிறக்கலாம். ஸோ உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இப்படி தாங்க இருக்க போகுது. ஸோ சிம்ம ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன மாதிரி மாற்றங்கள் இந்த மார்ச் மாதத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம், இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிவனை மனதார வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி சிவனை வணங்குவதன் மூலம் உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அதாவது தடை தாமதம் அனைத்துமே கண்டிப்பா நீங்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு சிவன் பெருமானை வழிபாடு செய்வது சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் மிகுந்த நல்லதாக இருக்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துடைய அதிர்ஷ்ட கிழமைகள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் ஞாயிறு மற்றும் செவ்வாய். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 29 மற்றும் 30. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 22 மற்றும் 23. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலை சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்களும் திருப்பங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய சிம்ம ராசினியர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.